வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். நம்ம வந்து நம்ம சூப்பராக வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ஆறு மணி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு அந்த அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி நாலு மணி ஆறு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தோன்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏன்னா ஏழுக்கு ஏழாம் நம்பர் வந்தால் நம்ம என்ன கொடுப்போம், ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பர் தான் கொடுப்போம். அதான் வந்துருச்சு, செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஏழாம் நம்பர், அதாவது தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருச்சு. ஒரு செம்மையான ஒரு வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு செம்மையாக ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் நம்பர் ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி அந்த மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெனிஃபிட்டான நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு மணி ஷோ, அதாவது காலையில் கொடுத்த ஏழு அஞ்சுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி ஆறு மணி ஷோ மூணு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏழு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு வந்துச்சு. அதுவும் ஏ போர்டில் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? ஏழாம் நம்பர் வந்து சூப்பராக ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. ஏ போர்டில் நல்ல வின்னிங். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி இல்லையா, ஒன்பதாம் தேதி இன்றைக்கே நமக்கு வந்து கொஞ்சம் சேஞ்ச் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. நம்பரு நம்பர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. பாருங்கள் ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து இந்த ட்ரா மட்டும் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சு. செம்மையாக. சரிங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் நமக்கு என்ன கிடச்சிருக்கு, அதே தான் திரும்ப ஏழு அஞ்சுங்கிறது திரும்ப கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு ட்ரா மட்டும் நமக்கு மேட்ச் ஆகி வந்திருந்தாலும் மறுபடியும் நமக்கு என்ன கிடச்சிது, இந்த பழைய நம்பரு நமக்கு ஏழு நம்பரு அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் திரும்ப அப்படியே கிடச்சிச்சு பார்த்தீங்களா. அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. டியரை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு ட்ரா விட்டுட்டாங்கன்னா கூட அடுத்த ட்ராவில் மறுபடியும் கண்டினியூ பண்ணிடுவாங்க. தொடர்ந்து ஆடிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நம்பர் ஆடினாங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க திரும்ப. அதுவும் போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் செம்ம ஜாலி, செம்மையாக எல்லா நம்பருமே ஃபாலோ பண்ணுற நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த நம்பருமே இல்லை, ஃபாலோ ஆகாத நம்பரே இல்லை. இந்த ஒரு நம்பர் தான் ஃபாலோ இல்லாமல் இருந்துச்சு. அந்த அடுத்த பாருங்கள், அடுத்த பாருங்க ஃபாலோ பண்ணிட்டாங்க பாருங்கள். மேலேருந்து கீழே அப்படி கொண்டு வந்துட்டாங்களா. தொடர்ந்து நமக்கு இப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. இதை மாதிரி தான் நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்றது பாருங்கள். எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எந்த ஏ ஏ போர்டில் என்ன கிடச்சிருக்கு, ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கா. பட் ஏழாம் நம்பருக்கு நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நமக்கு ஏழாம் நம்பருக்கு அதிகமாக மறுபடியும் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் ஜீரோ. ஜீரோ தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரியுது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏழாம் ஏன்னா ஏழுக்கு ஜீரோங்கிறதா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரணும். ஒன்பதாம் நம்பரும் நமக்கு கணக்கு மறுபடியும் மேட்ச் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி மறுபடியும் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே மாதிரி வரக்கு சான்ஸ் அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா இங்கே வந்து நமக்கு இங்கே இந்த நம்பர் வருதோ அது கடைசியில் வந்துருங்கன்னா அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வருது பார்த்தீங்களா? இப்போ ஆறாம் நம்பர் உள்ள ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ பாருங்க மூணாம் நம்பர் வருதா, மறுபடியும் நமக்கு இங்கே மறுபடியும் மூணாம் நம்பர் வரும். கண்டிப்பாக இந்த மூணாம் நம்பர் வருதுல, இந்த மாதிரி மூணாம் நம்பர் நமக்கு வரும். அது நமக்கு சி போர்டில் தான் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. சி போர்டில் உங்களுக்கு அது மூணாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அஞ்சுக்கு ஏழு தான் கொடுப்பாங்க. அது நல்லா கவனமாக பார்த்துங்க. அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அப்படி செய்யறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாருக்காச்சும் உங்களுக்கு வந்து நாளைக்கு கேஎல்ல ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வேணும் அப்படின்னா நம்முடைய இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்யூனிட்டி டேப்பில் வந்து நம்ம ஒரு வீடியோ லிங்க் லிங்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காச்சும் கேஎல் வேணும், நாளைக்கு கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் வேணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கேஎல் தாங்க நான் விளையாடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் போய் பாருங்கள். அது ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருக்குது. நாளைக்கு ரெண்டே நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில். அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நாளைக்கு காருண்யா ப்ளஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியான ட்ரா கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ரொம்ப ரெண்டே நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அது என்ன நம்பருங்கிறது நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். போய் பாருங்கள். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் காருண்யா மட்டுமே பேஸாக வச்சு காருண்யாவில் மட்டுமே நமக்கு எப்படி வரும், காருண்யா என்னென்ன மாதிரி நம்பர் அடிக்கிறாங்க, காருண்யா நமக்கு மேக்ஸிமம் அடிக்கக்கூடிய நம்பர் என்ன, அவங்க என்ன ஃபாலோ பண்ணி ஆடுறாங்க, என்ன மாதிரியான நம்பர்கள் யூஸ் பண்ணி ஆடுறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம டோட்டலாக ஒரு வேல்யூவோட செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காருண்யா மட்டும் நமக்கு எப்படியெல்லாம் மேட்ச் ஆகுது, காருண்யா மட்டும் நமக்கு எப்படியெல்லாம் வின்னிங் வருது, காருண்யா மட்டும் நமக்கு எப்படிலாம் வின்னிங் நம்பர் பேஸ் செட் பண்ணி கொடுக்குறாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா வரைக்கும் நமக்கு ஏழுக்கு வருது, ஏழு ஒன்பதுக்கு ஏழுன்னு வருதா? அதே மாதிரி மேட்ச் ஆகி ரெண்டாம் நம்பர் வந்துடும். ஏங்க ரெண்டாம் நம்பர்னா ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் ஆடக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஒன்பது, அதே மெத்தடை நமக்கு பயன்படுத்தி நமக்கு மறுபடியும் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு ஏழு அஞ்சுக்கு ரெண்டுங்கிற நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஏழு தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுக்கு ஜீரோ ஏழுங்கிறது ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டுங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு நம்பர் வேல்யூ சிறுசாக இருந்தால் ஒரு நம்பருடைய வேல்யூ பெருசாக இருக்கும். அதுதான் எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அப்படி தான் எப்பயுமே ஆர்கானிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்கானிக்காக உங்களுக்கு அப்படி தான் வரும். சரிங்களா? ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், ஏழாம் நம்பர் பெரிய நம்பர், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெரிய நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், ஒன்று பெருசு ஒன்று சிறுசு தான் எப்பயுமே மேட்ச் ஆகும். அதுதான் வந்து மோனோட்டோனட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு பி போர்டில் பி போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா மூணாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ஆறாம் நம்பர் ரொம்ப ஆறுக்கு, அதாவது ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஜீரோ எழுபத்தி மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் டோட்டலாகவே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் நாளைய பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
எனக்கு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அதான் தான் இருக்குது. அதே மாதிரி கேஎல்லும் நீங்கள் யாருக்காச்சும் இல்லைங்க நாளைக்கு எனக்கு கேஎல் ஒரு ரெண்டு நம்பர் போட்டால் கூட நான் சமாளிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கேஎல் வந்து அதில் கொடுத்துருக்க இந்த சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா ஒரு வீடியோட லிங்க் இருக்குது. அங்கே சே அங்கே டச் பண்ணி அப்படியே நீங்கள் உள்ளே போய்க்கலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க, சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு என்ன வருதுன்னா அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப ஒரு அஞ்சு ஒரு ஏழுங்கிறது திரும்ப ரிட்டர்ன் ஆகலாம். அது ஏன்னா எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. மேலே பாருங்கள் எழுநூற்றி எழுபத்தஞ்சு மத்தியானம் ஒரு மணி சும்மா மட்டும் தான் நமக்கு மாற்றிருந்தாங்க. மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நம்ம எதுக்கு எதிர்பார்த்தேன்னா அஞ்சுக்கு மூணு நமக்கு அப்படி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. பட் இருந்தாலும் மறுபடியும் ஏழு அஞ்சு ஒன்பது அப்படின்னு வந்ததுனால திரும்ப அதே மாதிரியான நம்பர்கள் வச்சு ஆடுறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா டியரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் வச்ச நம்பரே வச்சு ஆடினீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அதை விட்டு நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா முடியவே முடியாது, மாறவே மாறாது, அப்படியே தான் வந்துட்டு இருக்கும். ஒரு நம்பர் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் இதுக்கு மட்டும் கிடையாது, எப்பயுமே வந்து மூணு ட்ரா மூணு ஷோ நாலு ஷோ அஞ்சு ஷோ ஆடுறவங்க எல்லா ட்ராவையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அப்படியே கண்டினியூ ஆகி வந்துகிட்டே தான் இருக்கும், மாறவே மாறாது, சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக நீங்கள் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், சரிங்க? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஜீரோ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ஓகேங்களா? ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆக அதிகமான வாய்ப்பாக இருக்குது. மூணாம் நம்பர் பெனிஃபிட்டாக இருக்கும். மூணாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் மறுபடியும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வந்து இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இதில் வந்து எனக்கு இந்த ஜீரோ இல்லைன்னா அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் தான் வரணும் எனக்கு தெரிஞ்சு. ஏழாம் நம்பர் இல்லைன்னா ஜீரோ இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வந்துடும். இதுக்குள்ளே தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக மிஷின் சார்ட்டு கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க, அது கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா மிஷின் சார்ட்டில் வர மாதிரி ஏதாவது காமிக்கும். அதே மாதிரி நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக திரும்ப ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சி போர்டு கொஞ்சம் மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ரிப்பீட்டட் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு சூப்பரான மெத்தடு வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.